Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, வாழ்வின் அஸ்திவாரம் எதன் மீது? ஆதார வசனம் லூக்கா ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். என்னிடத்தில் வந்து என் வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் கற்பாரிகை மேல் அஸ்திபாரம் போட்டு வீடு கட்டுகிறவனுக்கு ஒப்பாயிருக்கிறான். பெரும் வெள்ளம் வந்து நீரோட்டம் வந்து வீட்டின் மேல் மோதியும் அதை அசைக்க கூடாமற் போயிற்று. ஏனென்றால் அது கண்மலைக்கு மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. விவேகிகளே, அஸ்திபாரம் சரியாக போடாததால், பலம் இல்லா பலம் உள்ளதாக இல்லாததால் எத்தனையோ கட்டிடங்கள் இடிந்து விழுகின்றன. சாதாரண மழைக்கு சாதாரண காற்றுக்கு கூட அவைகள் தாக்கு பிடிக்க முடிவதில்லை. இதைத்தான் நமது வாழ்விற்கு ஒப்பிட்டு பேசுகிறார் இயேசு. பஞ்சமோ பட்டினியோ நோயோ சாத்தானோ எதிரிகளோ கடனோ நிந்தையோ அவமானமோ இதனால் விளைந்த கவலைகளோ நம்மளை ஒரு நாளும் அழிக்க முடியாது. நம்முடைய வாழ்வின் அஸ்திவாரம் இயேசுவின் மேல் கட்டப்பட்டிருக்கும் பட்சத்தில் ஆவிக்குரிய வாழ்வுதான் நமது வாழ்வின் அஸ்திவாரம். உலகத்தாருக்கு தெரிந்தெல்லாம் ஒரே வாழ்வு, அது இவ்வுலக வாழ்வு. பொருள், சம்பத்து, அந்தஸ்து, மேன்மை, புகழ், சொத்து, மரியாதை, மதிப்பு, இன்னும் பல. ஆனால் ஆண்டவருடைய விசுவாசியாகிய பிள்ளைகள் நமக்கு தெரிந்திருக்க வேண்டியது இவைகள் யாவும் நமக்கு கூட கொடுக்கப்படுகிற காரியங்கள். நம்முடைய தேவைகள் அவசியங்கள் நாம் கேட்பதற்கு முன்பாகவே கர்த்தர் அறிவார். அப்போ நம்முடைய தேடுதல் என்ன? நம்முடைய தேவை என்ன? நம்முடைய தாகம் என்ன? நம்முடைய பசி என்ன? வாழ்வு எது? ஜீவன் எது? ஒன்று யோவான் ஐந்து பன்னிரெண்டு தான். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். Very simple. ஆம், நாம் யாவரும் ஜீவனை உடையவர்கள். ஆகிலும் இயேசுவை இரவு பகலாக கூப்பிட்டு ஜெபித்து கொண்டு இருப்பவர்களை பார்த்து இயேசு சொல்கிறார், உங்களை எனக்கு தெரியாது, அகன்று போங்கள் என்று சொல்லிவிட்டாரே. ஐயோ, அப்படி என்றால் கூப்பிட்டோ கூப்பாடு போட்டு கொண்டு இருப்பதால் அவரை நாம் உடையவர்கள் அல்ல. பிசாசும் கூட அவருடைய பெயரை கேட்டது நடுங்குகிறது. அதுவும் கூட வசனத்தை சொல்கிறது. அதுவல்ல காரியம். அவரையும் அவரது வார்த்தையும் பிரிக்க முடியாது. அவரது வார்த்தையை மனப்பாடம் பண்ணி இருந்தால் போதாது. இன்ன அதிகாரத்தில் இத்தனாவது வசனமாக்கும் என்று பிட்டு பிட்டு வைத்தாலும் பிரயோஜனமில்லை. மருந்து கடையில் இருப்பதாலோ அல்லது இந்த வியாதிக்கு இன்ன மருந்து தெரிந்து வைத்திருப்பதாலோ அல்லது வீட்டில் வாங்கி கொண்டு வந்து வரிசையாக அடுக்கி வைத்திருப்பதாலோ வியாதி நோய் குணமாவதில்லை. அந்த மருந்தை டாக்டர் சொற்படி உட்கொள்ள வேண்டும். நான் சரியான ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறேன், சரியான வேளையில் குறிக்கப்பட்ட அளவில் மருந்து எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்பதாலும் சீக்கிரமாய் பரிபூர்ண சுகம் பெறுவேன் என்ற நம்பிக்கையினாலும் தான் விடுதலையாக முடியும். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி ஐம்பத்தி சொல்லுகிற ரட்சிப்பு துன்மார்க்கனுக்கு தூரமாய் இருக்கிறது, அவர்கள் பிரமாணங்களை தேடாதவர்கள் என்கிறது. ரட்சிப்பு என்பது கர்த்தர் கொடுக்கும் ஒட்டுமொத்த ஆசீர்வாதம். ஒரே பேக்கேஜில் எல்லாம் வைத்து விட்டார்.
இதை நிறைவேற நாம் பாடுபட வேண்டும் என்கிறது வேதம். இந்த பாடுபட வேண்டும் என்பதுதான் முக்கியம். துன்மார்க்கர் என்பவர்கள் ஆண்டவரை அறியாதோர் என்பவர்கள் அல்ல. அவர்கள் பிரமாணத்தை தேடி கண்டுபிடித்து அந்த வார்த்தையின்படி நடவாதவர்கள், எதிர்த்து நிற்பவர்கள், செய்யாதவர்கள் என்பதாகும். நடக்கவில்லை என்றாலே, செய்யவில்லை என்றாலே எதிர்ப்பதும் தான் அர்த்தம். அவரது கட்டளைக்கு கீழ்ப்படியாதவர்கள், ஆவியானவர் உணர்த்துதலுக்கு செவி சாய்க்காதவர்கள். வேதத்தை நாம் கடைப்பிடிக்க வேண்டிய பிரமாணங்கள் உண்டு. செய் என்று சொல்வதை செய்வதற்கும் செய்யாதே என்று சொல்வதை செய்யாமல் இருக்கவும் நாம் ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், ஆர்வம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், தாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். செய்வதற்கும் செய்யாமல் இருப்பதற்கும் ஆவியானவர் பெலன், உதவி, வழிநடத்தல் உண்டு. போதும். பிலிப்பியர் ரெண்டு பதிமூனை வாசியுங்கள். இதுதான் கிறிஸ்துவின் மீது வாழ்வை கட்டுவதாகும், அஸ்திவாரம் போடுவதாகும். ஆவிக்குரிய அஸ்திவாரம் போடுதல் அவனவன் கிரியைக்கத்தக்க பலன் உண்டு என்றுதான் வேதம் சொல்லுகிறது, வலியுறுத்துகிறது. அவரது கட்டளைகள் யாவும் பாரமானவைகள் அல்ல. இயேசுவே சொல்கிறார் மத்தேயு பதினோராம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தில், என் நுகம் மெதுவாகி என் சுமை லகுவாகி இருக்கிறது என்கிறார். ஏற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார். என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய சித்தத்தை அறிவது, அவரை அறிகிற அறிவை அடைவது முதல் படி. பின் அதன்படி நடக்க வேண்டும். இதனோடு முதலிலும் முக்கியமானது அவரை முன்னிறுத்த வேண்டும். பழியை காட்டிலும் கீழ்ப்படிதலே அவருக்கு விருப்பம், பிரியம். அவரை அதிகாலையில் தேடுவது, துதிப்பது, ஸ்தோத்திரிப்பது, வேதம் வாசிப்பது, அவருடைய பிரமாணங்களை கை கொண்டு நடப்பது, அவருடைய உதவி கேட்பது, செய்வது, இதுவே ஆவிக்குரிய அஸ்திபாரம். இப்படிப்பட்டவனுக்கு வேதத்தில் சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களும் வந்து சேரும். சகல பாதுகாப்பு உண்டு. இவனை இவளை ஒன்றும் அசைப்பதில்லை, தொட முடியாது. ஏசாயா இருபத்தி ஒம்போதாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தில் கர்த்தர் அங்கலாய்க்கிறார். இவர்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்கிறார்கள், இவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்கிறார். அவரை குறித்த வைராக்கியம், பயப்படுகிற பயம், தேடுகிற தாகம், அவர் மேல் கொண்ட விசுவாசம், நேசம், இவைகளை செயலில் காட்டி அவரில் நிலைத்திருப்பதே அவர் மேல் அஸ்திவாரமிட்டு கட்டும் வாழ்வாகும். ஜபிக்கலாம். தகப்பனே, உமது பிரமாணங்கள்படி வார்த்தையின்படி வாழ்வை அலைன் பண்ணிக்கொள்ள ஞானம் பலன் தாரும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.